அனைவருக்கும் வணக்கம். உங்களை palani rithi சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். திருவாதிரை களி எப்படி செய்வதுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா பச்சரிசி, அடுத்து முந்திரி பருப்பு, அடுத்து வெல்லங்க. இதுதான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். கொஞ்சம் உங்களுக்கு இஷ்டம்னா பாசிப்பருப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லை பச்சரிசியை மட்டுமே நம்ம வச்சு செய்யனாலும் செய்யலாங்க. பாருங்கள், வெல்லமும் தட்டி வச்சுருக்கேன். ஓகே, இப்போ என்ன செய்யணும்னா பச்சரிசியை வந்து நல்லா வறுக்கணுங்க. பொன்னிறம் நல்லா வறுத்து வரும் பார்த்தீங்களா, பொன்னிறமாக. நம்ம பச்சரிசி வறுத்தாலே தெரியும், ஒரு சுமல் புன வரும், அந்த வாடை வரும், கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஒரு வெள்ளை கலர் வந்து பொரிஞ்சு இருக்கும், பொரி மாதிரி. அது வர அன்றைக்கும் நல்லா என்ன செய்யணும்னா நல்லா வறுக்கணுங்க. நல்லா வறு வறு வறுன்னு வறுக்கணுங்க. திருவாதிரை களி வந்து எதுக்கு செய்கிறாங்கன்னா, சிவபெருமானை வந்து நம்ம வந்து வச்சு சாமி கும்பிட்றதுக்காண்டி தான் திருவாதிரை களி. அதுக்கு தான் திருவாதிரை களின்னு சொல்கிறாங்க. சிவனுக்கு ஏற்ற பலகாரம் தாங்க திருவாதிரை களி. அன்னைக்கிங்க எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா, சிவன் கோயிலை ஃபுல்லாகவே என்ன செய்வாங்கன்னா திருவாதிரை களி தான் கிண்டி சாமிக்கு படைச்சி மக்களுக்கு வந்து பிரசாதமாக களியை தாங்க கொடுப்பாங்க. அதனால் நீங்களும் என்ன செய்கிறீங்கன்னா உங்கள் வீட்லேயும் திருவாதிரை களி செஞ்சு சிவனுக்கு படைச்சி சாமி கும்பிடுங்கங்க. நம்ம சிவனை வந்து கும்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக நல்லா வறுக்கிறேங்க. பாருங்கள் எவ்வளோ தூரம் வறுக்கிறேன்னு நல்லா வறுத்துருச்சு. அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா பாசிப்பருப்பு கொஞ்சோண்டு ஒரு கிளாஸில் வந்து நான் என்ன செய்கிறேன்னா எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வருங்க. பாருங்கள், நல்லா இது கையை விட்டுறக்கூடாது. கையை எடுக்காமல் தான் என்ன செய்யணும்னா வறுத்துக்கிட்டே இருக்கணுங்க. கையை எடுக்காமல் வறுத்தா தான் நல்லா பொன்னிறமாக இருக்கும். பாருங்கள், ஒவ்வொன்றும் நல்லா பொரிஞ்சு பொரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? பார்க்கவே உங்களுக்கே தெரியுது. ஒவ்வொன்றும் நல்லா பொன்னிறமாக வறுந்து வருது. வறுத்தோன்னே நம்ம என்ன செய்யணும்னா ஒரு தட்டில் வந்து தட்டி ஆற வச்சிடணும். பாருங்கள் எப்படி நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வறுத்தோம்னாலே நல்லா பொன்னிறமாக வரும். நீங்களும் இதே மாதிரி திருவாதிரை அன்னைக்கு திருவாதிரை களி செஞ்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். palani rithi சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கங்க. இதே மாதிரி நிறையா என்னென்ன வீடியோ வேணும்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து நான் அது வந்து போடுவேங்க. அன்றைக்கி நான் சாம்பார் கேட்டிங்க, சாம்பார் வீடியோ போட்டேன். இதே மாதிரி நீங்கள் என்னென்ன வீடியோ வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த வீடியோ வந்து அந்த 1 வீக்குக்குள்ளே கண்டிப்பாக வந்து நான் வந்து ட்ரை பண்ணி உங்களுக்காண்டி போடுறேங்க அந்த வீடியோ வந்து. இப்போ என்ன செய்கிறேன்னா அதே கிளாஸில் தான் என்ன செய்கிறேன்னா அரை கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். அரை கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்து இதுவுமே நல்லா பொன்னிறமாக வரண்டிக்கும் நல்லா வறுக்கணும். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. அந்த அரிசி நம்ம வறுத்து வச்சுருக்கோமா, அரிசியை வறுத்து ஆற வச்சுருக்கோம். அதே இதுலேயே தான் இதையும் நல்லா வறுத்து என்ன செஞ்சிடணும்னா சேர்த்து கொட்டிடணுங்க. கொட்டி ஃபேனில் போய் நல்லா காய வச்சுருங்க, ஆற வச்சுருங்க. ஆற வச்ச பிறகு நம்ம என்ன செய்யலாம்னா மிக்சி சாரில் போட்டு நல்லா ரவை பதத்துக்கு என்ன செய்யணும்னா அரைச்சா போதும். இப்போ நம்ம என்ன செஞ்சிச்சாச்சு, தட்டியாச்சு. இதுக்கு அடுத்து மறுபடியும் அதே வடைச்சட்டி தாங்க. அதே வடைச்சட்டி சிம்மிலே வச்சுக்கோங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. அதே வடைச்சட்டி தான் என்ன செய்ய போகிறோம்னா நெய்யை ஊற்றி தேவையான அளவு, ஏன்னா இதுக்கு திருவாதிரை களிக்கு நெய் ஊற்றினாலே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சட்டிலையும் ஒட்டாது, எதுவுமே செய்யாது. அதனால் நெய் வந்து நல்லா விடுங்க. நெய் ஊற்றுறதுனால தப்பே இல்லை. ஓகே, 2 கரண்டி வந்து என்ன செஞ்சுக்கிறோம், நெய் விட்டுக்கிறோம். நெய்யை விட்டுட்டு அடுத்து என்ன செய்கிறோம்னா முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு வந்து நான் என்ன செய்கிறேன்னா, எனக்கு முழுசு முழுசாக இருக்கனால நான் வந்து என்ன செஞ்சேன்னா உடச்சி உடச்சி வச்சுக்கிறேன். நெய் வந்து நல்லா உருகட்டும். உருகுற ரெண்டிக்கும் நம்ம என்ன செய்கிறோம், சிம்மில் தான் வச்சுருக்கோம். இல்லை ஃபுல்லாக வச்சு உருக விடனாலும் உருக விட்டுருங்க. அதை வந்து என்ன செய்கிறேன்னா, அதை பச்சரிசி பாசிப்பருப்பு வந்து என்ன செஞ்சுருக்கேன், ஆற வச்சுருக்கேன். நல்லா உருகிடுச்சு. இப்போ என்ன செய்வோம்னா முந்திரியை வந்து நல்லா போட்டு வறுக்க வேண்டியதான். பொன்னிறமாக வர வேண்டிக்கு நம்ம என்ன செய்யணும்னா வறுக்கணும். பாருங்கள், என்கிட்ட முழுசு முழுசாக இருக்கனால அதை என்ன செஞ்சுறேன், ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சிடுறேன். ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சு முந்திரியை வந்து நல்லா பொன்னிறமாக வறுக்கணுங்க. பொன்னிறமாக பாருங்கள், ரெண்டு ரெண்டாக உடச்சி வைக்கிறேன். ஏன்னா ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு, எதுக்காண்டு ரெண்டு ரெண்டாக உடைக்கிறேன்னா, ஏன்னா முழுசு முழுசாக இருக்குது, அதனால தான் ரெண்டு ரெண்டாக உடைக்கிறேன். உடச்சிட்டு நல்லா இன்னும் உங்களுக்கு தேவையான அளவு நிறையா இன்னும் முந்திரி போடனாலும் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி செய்கிறது ஒரு கிளாஸ் தான் செய்கிறேன். அதனால தான் இன்றைக்கி கொஞ்சோண்டு, ஏன்னா உங்களுக்காண்டி தான் இன்றைக்கி வந்து இது செய்கிறேன். அடுத்து நம்ம திருவாதிரை அன்னைக்கு என்றைக்குன்னா வியாழக்கிழமை வருது. வியாழக்கிழமை திருவாதிரை வர அன்னைக்கு சாமிக்கு செய்கிறதுக்காண்டி கூட கொஞ்சம் செஞ்சு அப்பங்க செய்வோம். ஓகே, பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கிட்டே இருக்கிறேங்க. நல்லா வதக்கணுன்னே என்ன செய்யணும்னா இதையும் ஒரு தனியாக ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், தனியாக ஒரு தட்டை எடுத்து பொன்னிறமாக வந்துருச்சு. இல்லை இதோட சேர்த்தே நீங்கள் தண்ணி ஊற்றி கொதிக்க விடனாலும் ஊற்றிக்கோங்க. இல்லை தனியாக எடுத்து வச்சு கடைசியாக கொஞ்சம் நம்ம களி வந்து கெட்டி ஆன பிறகு கூட இதை வந்து நீங்கள் போடனாலும் போடலாங்க, நம்ம இஷ்டம்தாங்க. இல்லை அந்த இது நம்ம இந்த எடுக்காமல் என்ன செஞ்சிடலாம்னா, அதே கிளாஸ் தான் நம்ம அரிசி போட்டோம் பார்த்திங்களா, அதே கிளாஸ் தான் என்ன செய்கிறோம்னா தண்ணி வந்து ஊற்ற போகிறோம். ஓகேயா, இப்போ பார்த்திங்களா இதே கிளாஸ் தான், இதே கிளாஸில் தான் தண்ணி. இப்போ ஒரு கிளாஸ் அரிசி போட்டேன்னா அதனால் 3 கிளாஸ் வந்து என்ன செய்கிறேன்னா தண்ணி ஊற்றுறேன். அடுத்து அரை கிளாஸ் பாசிப்பருப்பு போட்டேன்னா அதே மாதிரி அரை கிளாஸ் பாசிப்பருப்பு போட்டதுனால அரை அரை கிளாஸ் வந்து 3 டைம் அதே மாதிரி ஊற்றுறேங்க. அப்போ கணக்கு பார்த்துக்கோங்க, எத்தனை கிளாஸு, 3 கிளாஸ் வந்து முழு கிளாஸு, 3 இது வந்து அரை கிளாஸ் வந்து ஊற்றுறேங்க. ஊற்றி வந்து என்ன செய்யணும்னா நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அதுக்கடுத்து என்ன செய்யணும்னா வெல்லம் வந்து நான் தட்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, வெல்லம் பாருங்கள் நல்லா தர தர தரன்னு கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்த பிறகு தான் நம்ம என்ன செய்கிறோம்னா வெல்லத்தையும் நான் போடுறேன். இல்லை வெல்லத்தை இப்போயே நீங்கள் போடனாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொதிச்சு வந்த பிறகு போட்டோம்னா சீக்கிரமாக வந்து என்ன செய்யும்னா கரையும். அதனால தான் நான் என்ன செய்கிறேன்னா சீக்கிரமாக நல்லா கரையுங்க. அதனால தான் நல்லா தண்ணி வந்து என்ன செய்யணும், கொதிச்ச பிறகு தான் போடணும். இப்போ அரிசி வந்து நல்லா என்ன ஆயிடுச்சுன்னா காஞ்சிரு, என்ன ஆறிப்போச்சு. இப்போ வந்து என்ன அதே கிளாஸில் தான் என்ன செய்யணும், வெல்லம் எடுக்கிறேன். ஓகே, வெல்லம் வந்து எத்தனை, ஒரு கிளாஸுக்கு வந்து 2 போடலாம். ஓகே, நான் வந்து என்ன செஞ்சிட்டேன்னா 3 போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இனிப்பு கம்மியாக வேணும்னா 2 போடுங்க, இனிப்பு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா 3 போடுங்க. ஓகே, 2 கிளாஸே வந்து போதுமானது. 3 கிளாஸ் போட்டிங்கன்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதனால் 2 கிளாஸ் போட்டு நல்லா வந்து என்ன செய்யணும்னா நல்லா கொதிக்க விடுங்க. வெள்ளைப்பாகு வந்து வரணுமா, அதனால் நல்லா தர தரன்னு கொதிக்க விடுங்க. கொதித்தோடனே இதை என்ன செய்ய போகிறோம்னா ஆறிடுச்சு அரிசி. ஆறின அரிசி என்ன செய்ய போகிறோம்னா அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு என்ன செய்யணும்னா பொடி ரவை பதத்துக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்னா அரைக்கணுங்க. இன்னும் கொஞ்சம் அரைக்கணும் ரவை பதத்துக்கு. ரவை எப்படி இருக்குமோ அதே மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ரவை பதம் வரணும். இன்னும் கொஞ்சம் முழுசு முழுசாகவே இருக்குது. அதுக்குள்ளேயே அங்கே தண்ணியும் நல்லா தர தர தரன்னு என்ன செய்யறேன்னா கொதிக்குது. இப்போ நல்லா அரைச்சாச்சு ரவை பதத்துக்கு. அடுப்பை வந்து என்ன செஞ்சுக்கோங்கன்னா ஃபுல்லாக வச்சு பாருங்கள் கொதிக்குது. கொதிச்சோடனே என்ன செய்யணும்னா அடுப்பை வந்து இப்போ மாவை வந்து தட்ட போகும்போது நம்ம என்ன செய்யணும்னா சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்களா சிம்மில் வச்சுருக்கேன்னா சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி உங்களுக்கு எவ்வளோ வாசனைக்கு தக்கன ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி கூட கொஞ்சம் போட்டாலும் நல்லா வாசனமாக இருக்கும். ஏலக்காய் பொடி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஏலக்காய் பொடி வந்து போட்டுக்கோங்க. ஏலக்காய் இருந்துச்சுன்னா என்ன செய்யணும்னா நம்ம அரிசி இதுக்குன்னா வறுத்தோம் பார்த்தீங்களா, அதோடு சேர்த்து வறுத்து என்ன செஞ்சோன்னா பொடியாக்கி இதிலேயே மிக்ஸி ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி என்ன செய்யணும்னா கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா கட்டி ஆயிரும். கட்டியானாலும் நீங்கள் பரவாயில்ல, நம்ம கிண்டி விட கிண்டி விட என்ன ஆயிரும்னா சரியாயிருங்க. ஏன்னா வெந்நி வந்து நம்ம என்னது தர தரன்னு கொதிக்க விட்டு வச்சுருக்கோம். அதனால் வந்து நம்ம கைவிடாமல் அப்படியே என்ன செய்யணும்னா கிண்டிக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு பார்த்தீங்களா, அப்படியே கை விடாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே தாங்க இருக்கணும். கிண்டி விட கிண்டி விட என்ன ஆகும்னா அந்த கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, கட்டியாக இருக்குன்னா சரியாயிருங்க. பாருங்கள், ஒரு 2 செகண்ட்லேயே எப்படி ஆகுதுன்னு பாருங்களேன். கொஞ்சம் கட்டியாகுது பார்த்தீங்களா. அப்படியே கையை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்லேயே வச்சுட்டு தான் நம்ம கிண்டணும். சிம்லேயும் இல்லாமல் கொஞ்சம் மீடியம் அளவில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருங்க. கையை வந்து எடுத்துடாதீங்க. இப்போ பார்த்தீங்களா ஒரு இடத்துல கூட எனக்கு கட்டியே இல்லை. அது வந்து என்னதுன்னா முந்திரி பருப்புங்க. முந்திரி தான் எனக்கு தெரியும். ஒரு இடத்துல கூட என்னதுன்னா கட்டி கட்டியே இருக்காது. கட்டி இல்லாமல் நல்லா கிளறி கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு முந்திரி பருப்பும் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
எவ்வளோ தூரம் நல்லா பாருங்கள், நல்லா பப்புள்ஸ் விட்டு நல்லா வருது பார்த்தீங்களா? கையை வந்து எடுத்துறாங்க. நெய் சேர்த்ததுனால வந்து அடி பிடிக்காதுங்க. ஏன்னா நெய் வந்து நான் எவ்வளோ நிறையா சேர்த்துருக்கேன், அதனால் அடி பிடிக்காது. இன்னும் கொஞ்சம் எதுக்காண்டி நெய் விடுறேன்னா கீழே வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம கிண்ட கிண்ட வந்து இப்போ அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி தான் இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்க்குறேன். நெய் நம்ம சேர்க்குறனால டேஸ்ட்டு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், அப்படியே தித்திக்கும். அதே மாதிரி நல்லா உருட்டுற கொஞ்சம் நேரம் ஆறுன பிறகு கொஞ்சம் உருட்டி பிடிச்சிங்கன்னா சூப்பராக எப்படி இருக்கும்னா வெது வெதுப்பாக இருக்கணும். வெது வெதுப்பாக இருக்கும்போது என்ன செஞ்சுட்டேன், முந்திரியவும் தட்டியாச்சு. பாருங்கள், கட்டித்தன்மை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ முந்திரியவும் தட்டியாச்சு. தட்டி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் கையை எடுக்காமல் கிண்டுங்க. பாருங்கள், இன்னும் வந்து என்னன்னா அந்த பதத்துக்கு வரல. பதத்துக்கு வர்றதுக்காண்டி என்ன செய்கிறோம்னா இன்னும் கிண்டிக்கிட்டே இருக்கிறேன். சிம்மில் வச்சே என்ன செய்கிறோம்னா கிண்டிக்கிட்டே இருக்கிறோம். கிண்டி முடித்தோன்னே பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சுங்க. அனைவருக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். திருவாதிரை நல்வாழ்த்துக்கள்.